வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். கோவை மாவட்டம் கோவை சின்னியம்பாளையம் அருகே உள்ள தனியார் அரங்கில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் கோவை மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஸ்ரீ அன்புமாரிஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் மாநில செயலாளர் நேருநகர் என் நாகராஜன், தலைமை நிலைய செயலாளர் ரத்னா சிவக்குமார், மாநில இளைஞரணி தலைவர் ராம்ஜி, மாநில பொருளாளர் கோபால்சாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் பாண்டிஜி, மாநில தொழிற்சங்க பிரிவு பொதுச் செயலாளர் குள்ளு, மாநில தொழிற்சங்க அமைப்பாளர் பாலமுருகன், கோவை மாவட்ட தலைவர் பொட்டு ரமேஷ், கோவை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பூபதி, தெய்வீக பேரவை மற்றும் செய்தி தொடர்பாளர் அர்ஜுன், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் ராஜீவ் குமார், மாவட்ட தொழிற்சங்க அமைப்பாளர் பண்ணாரி, மாவட்ட துணைத் தலைவர் முருகன், மாநகர் மாவட்ட செயலாளர் லேத் ராஜா, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் ஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் ராயல் பாண்டி, கோவை தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் மதி, கோவை மாவட்ட இளைஞரணி தலைவர் மனோஜ்குமார், மாவட்ட மகளிரணி செயலாளர் நந்தினி உட்பட 100க்கும் மேற்பட்டோர் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். மேலும் ஆலோசனைக் கூட்டத்தின் போது பல்வேறு இந்து இயக்கங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் தங்களை சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் அன்புமாரி சால்வை அணிவித்து வரவேற்றார். மேலும் தொழிற்சங்க பிரிவு வாகனங்களுக்கு நிறுவன தலைவர் அன்புமாரி ஜி தொழிற்சங்க ஸ்டிக்கரை அறிமுகம் செய்து வாகனங்களில் ஒட்டினார். அப்போது ஆலோசனைக் கூட்டத்திற்கு வந்திருந்த அனைத்து நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். ஆலோசனைக் கூட்டத்தின் இறுதியில் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் திரு ஸ்ரீ அன்புமாரி சிறப்பு பேட்டியளித்தார்.
வலைதளத்தில் போட்டாரு. அதனால அதையெல்லாம் கொஞ்சம் நம்ம சரி பண்ணிக்கலாம். வழக்கு சமாச்சாரம் எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இந்த இயக்கத்துல தொண்டர்கள் ஒருபோதும் கிடையாது. அரசியல் கட்சிக்கு மட்டும்தான் தொண்டர்கள் தேவை. ஆனா இந்த இயக்கத்துல இருக்கிற அத்தனை பேருமே தேசபக்தர்கள், பொறுப்பாளர். அதை மட்டும்தான் இந்த இயக்கம் எல்லாத்துக்குமே பயன்படுத்துது. அதனால முழுமையான பயணத்தை பண்ணுங்க. 24 மணி நேரமும் இந்த இயக்கம் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய கவனத்துக்காகவும் இந்த தேசம் இந்து தேசமாக மாறுவதற்காக முழு கவனத்தை நான் கொடுப்பேங்கிறது இந்த நேரத்துல பதிவு செய்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். CS Gopalaswamy, மாநில பொருளாளர். இந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது மாதிரி ஒரு சின்ன காரணம் நடக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாசத்துக்குள்ள குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேருக்கு திரட்டி 1000 பேரும் பொறுப்பாளர்களா இருக்கு. ஒரு பெரிய மண்டபத்துல தான் நடக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா அது நடக்கும். உணவு வந்து பாத்தீங்கன்னா அப்பா மாறும். நம்ம மாறினா மட்டும்தான் அந்த கூட்டம் கொண்டு வர முடியும். நமக்கும் இந்துத்துவா இருக்குது, அதை வந்து வெளிக்கொண்டு வரணும். நான் வந்து தனியா வந்து இருக்கிறேன், இந்த தலைவர் தனியா வந்து இருக்கிறாரு, இந்த பொறுப்பாளர் தனியா வந்து இருக்கிறார், நான் மட்டும் தனியா வர்றேன் அப்படிங்கிறது எல்லாரும் ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒவ்வொருத்தரும் 5 பேர் இருந்தாலும் அந்த 1000 பேருங்கிறது ஈஸியா கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா நடத்தி காமிப்போம். நன்றி.
பாண்டி இல்ல கோயில் விஷயமோ இல்லை எதா இருந்தாலும் மக்கள் கூடுறது ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ சமீபத்தில் கோயில பிரச்சனை வந்துருச்சு, சிலையை உடைச்சிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
வாழ்த்துங்க மாநில. பாய்.
முதல்ல மதுரையில் நடக்கக்கூடிய முருகபக்தருடைய மாநாட்டுக்கு எங்களுடைய இயக்கத்தினுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பதிவு செய்கிறேன். அதாவது இன்னைக்கு மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக, கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராகவும் நிறைய பேர்த்த இயக்கத்தில் இணைஞ்சிருக்கிறோம். நிர்வாகிகள் சந்திப்பு அறிமுக கூட்டம் தான் இந்த கூட்டம்.
மதுரையில் நடக்கிற முருக மாநாட்டுக்கு வந்து ஏன் நீங்க அமைப்பு ஏன் போகல?
இல்லை, எங்களுக்கு 2-3 நிகழ்ச்சி இருந்தது. அந்த முருகபக்தருடைய மாநாட்டை புறக்கணிக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம் அல்ல. எங்களுக்கு இன்னைக்கு 2-3 நிகழ்ச்சி இருக்கு, போயிருக்க வேண்டியது. இந்த நிகழ்ச்சியில புதிதாக வரக்கூடியவங்களுக்கு பொறுப்பு வழங்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை இது பண்ணியிருக்கேன்.
சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு திருமாவளவன் வந்துட்டு மனித சங்கிலி போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி, இந்த போராட்டம் அவசியமா? இதை பத்தி சக்தி சேனாவுடைய கருத்து என்ன?
திருமாவளவன் உருட்டு உருட்டுல இது ஒண்ணு வச்சுக்கோங்க, வேற அதுல ஒண்ணுமே கருத்து இல்லை. அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு பிஎஃப்ஐங்கிற ஒரு அமைப்பு, மத்திய அரசாங்கத்து மூலமாக அந்த அமைப்பை தடை பண்றாங்க. அதாவது பல்வேறு குற்ற வழக்குல அந்த அமைப்பு செயல்பட்ட நோக்கத்துக்காக மாநில அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையினுடைய பரிந்துரைப்படி மத்திய அரசாங்கம் அந்த அமைப்பை தடை பண்றாங்க. உடனடியாக இந்த சீமான், திருமாவளவன், டேனியல் காந்தி, வேல்முருகன், போனவன் வந்தவன் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு நாங்க மனித சங்கிலி போராட்டம் நடத்தணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. இப்ப முருகபக்தருடைய மாநாட்டுக்கு நாங்க மனித சங்கிலி போராட்டம் நடத்துறோம் அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்ன?
இன்னைக்கு அமீர் சொல்றாரு, முருகபக்தருடைய மாநாட்டு நடத்துறவங்க பூரா சங்கிகதான். அப்துல் கலாமுக்கு அமாவாசைக்கு என்ன சம்பந்தம்? எதுவும் கிடையாது. எங்களுடைய முருகபக்தருடைய மாநாடு எப்படி நடத்தணும்னு சொல்லி அந்த இந்து முன்னணியினுடைய பேர் இயக்கம் தான் அது நடத்துது. அதற்கு போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்க மனித சங்கிலி போராட்டம் நடத்துறோங்கிறது இது முட்டாள்தனமான வேலை. இது ஒருபோதும் இந்த நாட்டு மக்கள் ஓட்டு வங்கிக்காக, மக்களை திசை திருப்புறதுக்காக திருமாவளவன் போல் இருக்கக்கூடிய நபர்கள் போடக்கூடிய நாடகம்.
சமீபத்துல சின்னியம்பாளையம் பகுதியில வந்து விநாயகர் சிலைகள்லாம் அடிச்சு நொறுக்கி சமூக விரோதிகள் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன?
இது வழக்கம் போல திமுக அரசால இந்து கோவில்களுக்கும் இந்து இயக்க தலைவர்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. அதாவது அந்த வழியாதான் வர்றாங்க போறாங்க. அந்த லிமிட் வந்து சூலூர் லிமிட்டு. ஒரு கோவில் இருக்கு, அங்க ஒரு பட்டா புக்கு போட்டிருக்கலாம். ஆனா பட்டா புக்கு போடல. அதை கண்காணிச்சிருந்தாலே இந்த குற்றத்தை குறைச்சிருக்கலாம். ஆனா திட்டமிட்டு இந்துக்களை நசுக்கணும், இந்து மதத்து மீது ஒரு தாக்குதல் நடத்தணும், கோவில் மீது ஒரு தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி சில சமூக விரோதிகள் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. உடனடியாக தமிழக அரசாங்கமும் காவல்துறையும் இந்த விஷயத்துல தலையிட்டு அந்த சமூக விரோதிகளை கைது செய்யணும், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். தாமதமானால் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக ஒரு மாபெரும் கண்டன போராட்டத்தை அறிவிப்பும் என்பது இந்த நாட்டில் நான் பதிவு செய்யறேன்.
தமிழகத்துல எவ்வளவோ இந்து இயக்கங்களும் அமைப்புகளும் இருக்கு. இந்த சக்தி சேனா மட்டும்தான் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்திருக்கீங்க.
எங்களுக்கு தான் வலிக்குதுங்க. என்னுடைய மதம் அழியிறது என் கண்ணு முன்னாடியே தெரியுது. அதனால போராட வேண்டிய இடத்துல எல்லா அமைப்புகளும் இருக்கு. ஆனா எங்களுடைய அமைப்பு இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேசுவதற்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்து மதத்துக்கு எங்க களங்கம் ஏற்பட்டாலும் சரி, இந்து பண்பாட்டுக்கு எங்க இழிவுகள் நடந்தாலும் சரி, உடனடியாக சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் களத்தில் இறங்கி போராடுவோம் என்பது நான் இந்த நாட்டில் பதிவு செய்றேன்.
சக்தி சேனா அமைப்பு மூலமா தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
நாங்க ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். 1998ஆம் ஆண்டு கோவையில மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேல கைகால் அடைஞ்சாங்க. 58 பேர் படுகாயம் கொல்லப்பட்டாங்க பாட்ஷாங்கிற ஒரு பயங்கரவாதினால. அந்த கொல்லப்பட்ட இடத்துல அந்த இறந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் நினைவுத்தூண் அமைக்கணும்னு சொல்லி இந்த தமிழக அரசாங்கத்துக்கு இந்த காணொளி மூலமாகவே நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே போல தமிழகத்துல மதமாற்ற தடை சட்டத்தை அமுல்படுத்தியே ஆகணும். ஏன்னா மதமாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் இருக்கிற போது மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால அவங்க பின்பற்றிட்டாங்க. அதைய உடனடியாக இந்த அரசாங்கம் அதை அமுல்படுத்தணும்னு உங்களுடைய சேனல் மூலமாகவே நான் கோரிக்கை வைக்கிறேன்.
சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக இன்றைய தினம் பாசத்துக்குரிய அண்ணன் வெள்ளையங்கிரி அண்ணன் அவர்கள் தங்களை சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்துல இணைச்சதற்கு மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு சால்வை அணிந்து வரவேற்கிறேன்.
என் பேர் சரவணகுமார், மதுரை மாவட்டம் மக்கள் உரிமைகள் இயக்கத்தோட மதுரை மாவட்ட செயலாளராக இருக்கேன். இவங்களை பார்க்கும்போது தேசப்பற்று, இந்த ஆளுமை எல்லாம் பார்க்கும்போது இவங்களோட சேர்ந்து பணியாற்றணும்னு விரும்புகிறேன். அதனால இந்த அமைப்பு சக்தி சேனா அமைப்போட இணைகிறேன். சிவகுமாரோட நண்பர், அவருக்காக வந்தேன். அதை சேர்ந்து பணியாற்றணும்னு நினைக்கிறேன்.
சக்தி சேனால தங்களை இணைச்சதற்கு மிக்க மகிழ்ச்சி. சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக மதுரை மாவட்டத்தினுடைய தலைவராக இவரை நியமனம் செய்யணும்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.